நேபாளில ரெண்டு நாளா பயங்கரமான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் டூ கே கிட்ஸ் வந்து நான் ரீல்ஸ் எடுக்கிறேன் இப்படின்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நேபாளில ஒரு ஆட்சியவே கவுத்திருக்காங்க இந்த ஜென்சி தலைமுறைகள். ஜென்சி தலைமுறைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நைன்டீன் நைன்டீன் செவன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரை பிறந்த இந்த மக்களை தான் வந்து ஜென்சி தலைமுறைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டூ கே கிட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நேபாளத்துல அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணி நாடாளுமன்ற கட்டடத்துக்கு தீ வச்சிருக்காங்க, பிரதமரோட கட்டடத்துக்கு தீ வச்சிருக்காங்க, பிரதமரோட வீட்டுக்கு தீ வச்சிருக்காங்க. இப்படி தீ வச்சு நான் இனிமே அந்த பதவியிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட பிரதமர் ராஜினாமா பண்ணிட்டு ஓடியே போயிட்டாரு. அந்த அளவுக்கு இந்த டூ கே கிட்ஸ் வந்து நேபாள மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நேபாள் நம்ம எல்லாருமே தெரியும், இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கு. சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல நேபாள் இருக்கு. நேபாளில எப்பவுமே இந்த அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த ஆட்சி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சோ இப்போ உள்ள கரண்ட்ல உள்ள பிரதமர் அவரோட பேரு என்ன அப்படின்னா கே பி சர்மா ஒலி. இவர் வந்து ரீசெண்டா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இருபத்தி ஆறு சோசியல் மீடியாக்களை பேன் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளாவே அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆன்லைன்ல சோசியல் மீடியால, பேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல இந்த ஆட்சி ஒழுங்கா சரியில்லை, இதுல நடக்கிற ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லயே நிறைய ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சோ இதை பார்த்த கே பி சர்மா ஒலி அந்த நாட்டோட பிரதமர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா இருபத்தி ஆறு சோசியல் மீடியா ஆப்பை வந்து நேபாளில பேன் பண்ணிட்டாரு. சோ இதை பொறுத்துக்க முடியாத, அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, ஆல்ரெடி நாங்க ஆன்லைன்ல தான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இதையும் இப்ப பேன் பண்ணிட்டாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன என்ன அப்படின்னா மக்கள் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் வலைதளம், இது மூணையுமே பேன் பண்ணிட்டதுனால அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் கொந்தளிக்கிறாங்க. இன்னும் அவங்க வந்து என்ன சொல்றது, கோவம் அடைகிறாங்க. ஆட்டோமேட்டிக்கா பிரதமர் வந்து இவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டது மாதிரி ஆயிருது. சோ என்ன பண்றாங்க அப்படின்னா நேத்துல இருந்து ஆரம்பிச்ச போராட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பொதுமக்களும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்க ஆட்சி சரியில்லை. அவங்களோட கோரிக்கை எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னா, படிச்சு முடிக்கிறோம், வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஒழுங்கான ஆட்சி இல்ல, அரசியல்ல நிறைய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, மொத்தத்துல இந்த ஆட்சியே சரியில்லை, இன்னொரு ஒரு எலெக்ஷன் வைக்கணும், இந்த பிரதமர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகணும், இதுதான் இவங்களோட கோரிக்கையாவே இருக்கு. ஆனா இப்ப பிரதமர் ராஜினாமா பண்ணிட்டு போயுமே கூட அவங்களோட போராட்டம் நிக்கல. இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அவங்க அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த நாட்டை விட்டு ஓடுங்க அப்படின்னு அந்த போராட்டக்காரர்களை வந்து சொல்றாங்க. இந்த அளவுக்கு இப்ப நேபாள பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பக்கத்துல சைனா, இந்த பக்கம் இந்தியா, நம்ம ரெண்டு நாடுகளும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வேடிக்கை தான் பார்த்து ஆகணும், வேற வழி இல்லை. சோ இப்படி போராட்டம் பண்றதுனால அந்த நாட்டுல உள்ள எல்லா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை வந்து அதிகமா ஏற ஆரம்பிச்சிருச்சு.
சரி, ஓகே, டூ கே கிட்ஸுக்கு எங்க இருந்து வரப்போகுது இந்த நாலேஜ்? அவங்க எப்படி இவ்வளவு நாலேஜை கெயின் பண்ணிட்டு உடனே போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். ஆனா இதுலதான் இருக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே. இந்த டூ கே கிட்ஸ ஃபுல்லாவே தூண்டி விட்டது ஒரு எயிட்டி கிட்ஸ் எயிட்டி கிட். அவரோட பேரு என்ன அப்படின்னா சூடான் குரூங் இப்படின்ற ஒரு நபர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவரோட மகன் வந்து அந்த நாட்டுல வந்து நிலநடுக்கத்தினால இறந்து போறாப்ல. அப்போ இருந்தே அவங்க வந்து மக்களுக்கு எதிராக குரல் கொடுக்கறது, அரசியல்ல நடக்கிற ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கறது, அது மட்டும் இல்லாம ஹமி நேபாள் அப்படின்ற ஒரு தொண்டு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணி எப்பயுமே இவரோட வேலை வந்து போராட்டம் பண்றதுதான் இவரோட வேலையாவே வச்சிருந்திருக்காரு. சோ இந்த ஆட்சி சரியில்லை, அதிகமா ஊழல் நடக்குது அப்படின்னு இளைஞர்களை ஃபுல்லாவே ஒண்ணு திரட்டி அவங்கள ட்ரிகர் பண்ணி அரசாங்கத்துக்கு எதிரா இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து பண்ண வச்சிருக்காரு இந்த குரூங். சோ இப்படி தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. நேபாளில உள்ள கட்டடங்களுக்கு தீ, பிரதமரோட வீட்டுக்கு தீ, நாடாளுமன்ற கட்டடமே தீ. அந்த அளவுக்கு டூ கே கிட்ஸ் வந்து இப்ப வந்து அங்க வந்து அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்ல அவங்களோட உரிமையை கேட்கறாங்களா? அப்ப நேத்து ஆரம்பிச்ச இந்த போராட்டத்துல ரெண்டு நாளா போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது நாள் வர இருபது பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, முன்னூறுக்கும் பேருக்கு மேல காயம் அடைஞ்சிருக்காங்க. எல்லாருமே இளம் தலைமுறைகளை சேர்ந்தவங்க தான். அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு வயசானவங்களோ இல்ல ஒரு வேற ஒரு எதிர்கட்சி தலைவர்களோ அரசியல் தலைவர்களோ இல்ல வயது முதிர்ச்சியானவங்களோ யாருமே அந்த இடத்துல இல்ல. முழுக்க முழுக்க இளம் தலைமுறையை கையில எடுத்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சாஃப்டா இவ்வளவு நாள் போய்கிட்டு இருந்த பிரச்சனை இந்த இருபத்தி ஆறு சோசியல் மீடியாவை சடனா அந்த நாட்டோட பிரதமர் கே பி சர்மா ஒலி பேன் பண்ணவுமே இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. இப்ப அவரும் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இருக்கிற எல்லா தலைவருமே ராஜினாமா பண்ணுங்க, திரும்ப எலெக்ஷன் வைங்க, இங்க ஆட்சி மாற்றம் ஏற்படணும், நாங்க படிக்கிறோம், எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கோபத்துல அந்த நாட்டுக்கு எதிராக அரசியலுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஜென்சி தலைமுறைகள். இந்த மாதிரி போராட்டம் பண்ற இந்த டூ கே கிட்ஸை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நம்ம ஊர்ல டூ கே கிட்ஸை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்ற இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா, பை பை, செய்யும்.